என்னது? 2025ஆம் வருடம் சிறப்பாக அமைய ஆலோசனை வழங்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ செல்வானந்த சுவாமிகள். ஹலோ சுவாமி.
ஜெய் செல்வானந்தாய நமக.
2024வது வருஷம் ரொம்ப சோம்பேறித்தனமா மந்தமா போச்சுங்க சாமி. 2025வது வருஷமா சுறுசுறுப்பா சிறப்பா அமைய ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க சாமி.
நான் சொல்வதை உடனே செய்யுங்கள். உங்களுக்கு 2025ஆம் வருடம் மிக சிறப்பாக அமையும்.
சரிங்க சாமி, உடனே செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். என்னன்னு சொல்லுங்க.
நேரா உங்க வீட்டு கிச்சனுக்கு போங்க.
இதோ போறேன் சாமி.
போயிட்டீங்களா?
வந்துட்டேன் சாமி.
அடுப்பை பத்த வைங்க.
இந்த பத்த வைக்கிறேன் சாமி. பத்த வச்சுட்டேன் சாமி.
அடுப்பு நல்லா எரியுதா?
நல்லா திகு திகுன்னு எரியுது சாமி.
உங்க கையில் இருக்கிற போனை அப்படியே அந்த தீயில போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க.
என்ன சாமி சொல்றீங்க?
கோயிலில் சாமி கூட 10 நிமிஷத்தில் பார்த்தரலாமாட்டிருக்கு. இந்தம்மா அரை மணி நேரம் ஆகி இன்னும் ஃபோனை கார்ந்து இருக்க மாட்டேங்குது.
நான் லஞ்ச் பிரேக்ல கூப்பிடுறேன் உங்களைய. சொல்லுங்க sir.
Good morning ma'am.
ஓ, இதை சொல்லத்தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா?
ஏர்டெல் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் கொஞ்சம் சரியா கிடைக்க மாட்டேங்குது. அதான் நம்ம பிஎஸ்என்எலுக்கு மாறிக்கலாம் அப்படின்னு.
புஷ்பாக்கா, காஃபி வாங்க போறீங்க?
ஆமாங்க மேடம்.
சரி, கிருஷ்ணன் கடையில கல் வச்ச போட்டு சொல்லி இருக்கோம், ஒரு ஆட்டம் வாங்கிட்டு வந்துருங்க.
கல் வச்ச கம்மல் கேள்விப்பட்டிருக்கேன், அதானே மேடம் கல் வச்ச பொட்டு?
சார், வந்த விஷயத்த மட்டும் சொல்லுங்க.
மேம், இந்த ஏர்டெல்.
ஆனந்தி, புஷ்பாக்கா காஃபி வாங்க போறாங்க, வடை வேணும்னு கேட்டீங்கல்ல, கூப்பிட்டு சொல்லி விட்டுருங்க. சொல்லுங்க சார்.
இந்த ஏர்டெல்ல இருந்து கொஞ்சம் பிஎஸ்என்எல் நெட்வொர்க்
ஜவஹர் சார், உங்க மிஸ்ஸஸ் வந்து அளவு சுடிதார் கேட்டிருந்தாங்க, நான் கொண்டு வந்திருக்கேன். சாயங்காலம் போகும்போது மறக்காம வாங்கிட்டு போயிருங்க. சொல்லுங்க சார்.
இருந்து
ஜவஹர் சார், கை மட்டும் 2 இன்ச் சேர்த்து வைக்க சொல்லிருங்க, மறந்துடாதீங்க. சொல்லுங்க sir.
Airtel network
Anandhi, gate side போனீங்கன்னா செக்யூரிட்டியை வர சொல்லு, கொரியர் அனுப்பணும், மறந்துடாத. சொல்லுங்க சார்.
டவரே கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நான் இதுலயே பேசிக்கிறேன்.
ஏங்க, நைட் சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன செய்யறது?
பருப்பு சாப்பாடு செஞ்சிருக்கியா?
நேத்தானுங்க சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுமா? அப்ப கத்திரிக்காய் பொரியல் வச்சிரு.
அது உங்க மகனுக்கு பிடிக்காது.
அவனுக்கு பிடிக்காட்டி நான் சாப்பிடக்கூடாதா? சரி, முட்டை பொரியல் செய்யு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
பூரி ரொம்ப நாள் ஆச்சு.
எவனாவது நைட்டு பூரி சாப்பிடுவானா?
சரி, அப்ப நான் ஹோட்டல் வாங்கிட்டு வருவா?
எங்க ஹோட்டல் சாப்பாடு உடம்புக்கு ஒத்துக்காது, கெட்டு உடம்பு கெட்டு போயிடும்.
சரி, மோர் குழம்பா செய்.
வீட்டுல மோர் இல்ல.
கடலைப்பருப்பு சட்னியாவது ஆட்டு சாமி.
நான் என்னைக்கு கல்லைய உரிச்சு வறுத்து சட்னி அரைக்கிறது?
சரி, ஒண்ணுமே வேண்டாம், இட்லி ஊத்திரு, சாம்பார் வச்சிரு.
அது நீங்க முன்னாடியே சொல்லிருக்கணும்.
சரி, நூடுல்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருந்துச்சு, அதான் செஞ்சிரியா?
ஏங்க, அது நைட்டு பசியே தீராதுங்க, நைட்டு தூக்குறப்ப பசிக்கும்.
அப்ப என்னதாண்டி செய்யலான்னு இருக்க?
உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்க, நான் அதவே செஞ்சு கொடுத்துட்றேன்.
நீ ஆணியே புடுங்க வேண்டாம்.
ஏய், ஏங்கடா இப்படி மழை தண்ணியில குதிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஏய், மழை தண்ணியில் குதிக்கிற எவ்வளோ ஜாலி தெரியுமா? அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ண தெரியுமா? நீ மலையில தண்ணியில் குதிச்சு பாரு, அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
ஏய், அது மழை தண்ணி இல்ல, பாதாள சாக்கடை தண்ணி லீக் ஆகி வந்துட்டு இருக்குது. ஐயோ, ச்சே.
எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது குருநாதா?
Uncle, Selva uncle, Selva uncle இல்லையா?
என்னது, யாரை பார்த்து அங்கிள்னு சொல்லிட்டு வர்ற? உனக்கு அவங்களுக்கு என்ன 4 வயசு 5 வயசு வித்தியாசம் இருக்குமா? ஒண்ணு அண்ணான்னு சொல்லு, இல்லைன்னா சார்னு சொல்லு. என்ன அங்கிள் அங்கிள்னு?
எதுக்குப்பா அந்த பிள்ளைய திட்டிட்டு இருக்க? அப்படி என்ன சொல்லிடுச்சு அந்த பிள்ளை?
உங்களை அங்கிள்னு சொன்னா?
பா, நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா. நம்மளை அங்கிள்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வருது கௌசிக்கு.
வந்து உங்களை அங்கிள்னு சொல்லுவா, 4 நாள் கழிச்சு வந்து நீ ஆன்ட்டின்னு சொல்லுவா.
ம்.
எதுக்கு? உங்களுக்கு வேணா அங்கிள் வயசு ஆயிடுச்சு, என்னை பார்த்தா ஆன்ட்டி மாதிரியா இருக்கு.